ஃப்ரெண்ட்ஸ், நான் மஜித் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடை பற்றி தான் காமிச்சிட்ருக்கோம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபினிஷ் ஆகிற 90% வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சரியா? உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூசு வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா நேதாஜி நகர், தண்டையார்பேட்டை 3வது தெருவில் இருக்குது. சென்னை 81 வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் ஹாலோட உள்ள ஒரு போர்ஷன். ஆல்ரெடி உள்ளே எல்லாமே பூசிட்டாங்க. ப்ளம்பிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. எலக்ட்ரிஷியன் ஒர்க்கும் எல்லாம் பைப்லாம் போட்டாங்க. சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட், அது வந்து இது ஃபுல்லாக ஹாலு. ஸோ இது ஃபுல்லாகவே ஹாலு. அது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம். இதுக்கு அதான் வீட்டுக்குன்னு ஒரு பாத்ரூமு. அதே மாதிரி ரூமுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாத்ரூம் கக்கூஸ் இருக்குது. இது வந்து ரெண்டாவது பெரியது, பெரிய பெட்ரூம் இது. சரிங்களா? இதுக்கு ஒரு தனியாக ஒரு இது. மொத்தம் 3 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாமே பூசு வேலை வரைக்கும் முடிஞ்சு ப்ளம்பர் ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ இது கிச்சன் இது. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் போடுற வேலை தான் இருக்குது இங்கே. டைல்ஸ் வேலை, பெயிண்டிங் வேலை தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 80% இந்த போர்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 50 லேக்ஸ்க்கு வந்து லீஸ்க்கு விட்ருக்கோம் நாங்கள். ஆல்ரெடி விட்டாச்சு, இது சும்மா சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து plumbing work, electrician work, kitchen எல்லாமே டோட்டலாகவே வந்து முடிஞ்சிச்சு இதுவும். ஸோ இது வந்து நல்லா பெட்ரூம்லாம் வந்து டபுள் பெட்ரூம் ஹால் இது ஒரு போர்ஷனு. சரியா? டபுள் பெட்ரூம் ஹாலு 12 லட்ச ரூபாய்க்கு லீஸ்க்கு விட்டுட்டோம். இதுவும் விட்டாச்சு இது. ஸோ அதுக்கு எதிர்லேயே இன்னொரு போர்ஷன் இருக்கும். இதுவும் double bedroom hall, plumbing work நடந்துகிட்ருக்கு. இந்த அவர் தான் ப்ளம்பிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூசு வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த பக்கம் ஃப்ரண்ட் படிக்கட்டு பூசிகிட்டு இருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹாலு, லஞ்ச் டைம்ன்றனால எல்லாம் சாப்பிட போயிருக்காங்க. அப்புறம் மேலே போக முடியாது போல இருக்கு. மேலே போக முடியாது, மேலே நடந்துகிட்ருக்கு. மேலே படிக்கட்டு பூசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3வது மாடி தான் இப்போ வந்து இன்னும் ஆள் வரல. மற்றபடி ground floor, first floor, second floor வரைக்கும் ஆள் வந்துட்டாங்க. இப்போ நான் காட்ட வந்ததே இது வந்து தேர்ட் ஃப்ளோர் பற்றி தான் பேச வந்தேன். தேர்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹாலு 2 போர்ஷன் இருக்குது. ஒரு போர்ஷன் லீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு தரோம். ஏன்னா இப்போ வந்து இதெல்லாம் 12 லட்சம் 12 லட்சத்துக்கு விட்டுட்டோம் நாங்கள் ஆல்ரெடி. ஸோ அது வந்து மூணாவது மாடி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மூணாவது மாடி தான் வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். காரணம் என்னென்னா காற்று நல்லா வசதியாக இருக்கும், காற்றோட வசதி சூப்பராக இருக்கும் அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது காற்று வசதிலாம் பயங்கரமாக இருக்கும். மூணாவது மாடி 10 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். அதாவது இது வந்து எப்படின்னா லீஸ்க்கு விட்டு நம்ம வந்து லீஸுன்னா உங்களுக்கு வாடகை கிடையாது, சரியா? ஒரு வருஷம் 2 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் வந்து வாடகை இல்லாமல் கரண்ட் பில் கட்டிட்டு அந்த மெயின்டெனன்ஸ் காசு மட்டும், அதாவது அந்த கூட்ட பெருக்க ஒருத்தங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் அந்த தனி செப்ரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குன்னு ஒரு மோட்ரு போட்டிருப்போம். இங்கே 2 தண்ணி இருக்குங்க, கிணத்து தண்ணி ஒன்று இருக்கும், மெட்ரோ வாட்டரும் இருக்கும். ஸோ மெட்ரோ வாட்ரு வந்து இப்போ வந்து வெயில் சீசன்றனால ஒரு காலையில் ஒரு 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தண்ணி வரும், சரியா? அதே நேரத்தில் கிணத்தை பற்றி பிரச்சனையே கிடையாது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே சூப்பராக இருக்கும். இங்கே கிணத்துல நீங்கள் இந்த ஒரு கிணத்துலேருந்து எடுத்து ஒரு 100 குடும்பத்துக்கு கூட கொடுக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மட்டும் முடிக்கலை, இப்போ போக முடியல, இல்லாட்டி மேலே போய் காமிச்சிருவேன். ஸோ கால் பண்ணுங்கள், முடிச்சுக்கலாம். லீஸ் அமௌண்ட்டு 10 லட்ச ரூபா. தேர்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது இங்கே வந்து 2400 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. நல்லா பார்த்து பார்த்து தான் கட்டிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம வீடு ஸ்ட்ராங்காக எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கட்டியிருக்கோம். ஒரு போர்ஷன் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் மொத்தம். கீழ் போர்ஷன் மட்டுமே 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2400 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு பில்டருக்கு கொடுத்து நம்ம பார்த்து பார்த்து கட்டிகிட்ருக்கோம். எல்லாமே ஸ்ட்ராங்கான மெட்டீரியலில் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ இதோட கீழ் போர்ஷனு ஒரு போர்ஷன் ஒரு அதாவது கிரவுண்ட் ஃப்ளவர் ஒரு ஃப்ளவர் முடிக்கவே 30 லட்ச ரூபா ஆகுது. ஸோ 3 ஃப்ளவர் இப்போ 3 முடிச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கே வந்து 90 ரூபா போய்கிட்ட போயிடுச்சு.
90 ரூபா இப்போ அதுக்கு மேலே போட்டுட்ருக்கோம். எல்லாமே லீஸு தான் விட்றோம், இல்லைன்னு சொல்ல, லீஸ்க்கு தான் விட்றோம். ஸோ பாருங்கள், ஃப்யூச்சரில் ஒரு 2 வருஷம் கழித்து திரும்ப வாடகையாக மாற்றுவோம், அது வேறு விஷயம் அது. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து 2 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றோம். அதுக்கு இடையில யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்கன்னா நம்ம வேறு ஆளை மாற்றி விட்டுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பள்ளிவாசல் ஏரியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முஸ்லீம்ங்க தான் அதிகபட்சமாக இருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீடு எப்போவுமே டிமாண்டாக தான் இருக்கும் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். சரியா? அதனால தான் பார்த்திங்கன்னா கட்ட ஆரம்பிக்கும் போதே அட்வான்ஸாக வந்து ஸோ இப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு முடிச்சிட்டோம் நாங்கள். இன்னும் வந்து மூணாவது மாடிக்கு வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஸோ ஓகே பாஸ், நான் இப்போ கடைக்கு கிளம்பிட்டு இருக்கேன், பார்க்கலாம்.